கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் என்கிற வார்த்தையை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து வந்தோம். இந்த நாலாவது வாரத்திலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேலே காணப்படும் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதித்து அந்த அருணோதயத்தின் மகிமையினால் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அருணோதயம் நம்மை ரட்சிக்கும்படியாய் தோன்றின அருணோதயம். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடின சகேயுவுக்கு ரட்சிப்பின் மகத்துவத்தை வெளிப்படுத்தி காண்பித்தவர் அவர். அன்பானவர்களே, நம்முடைய வாஞ்சைகளையும் நம்முடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி தந்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் மாற்றுகிற கர்த்தர் அவர். அது மட்டுமல்ல, இருளில் வாழ்கிற மக்களுக்கு வெளிச்சமாய் வந்து தோன்றின அருணோதயம் அவர். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருள்களை அகற்றி இந்த நாட்களிலே வெளிச்சமாய் மாற பண்ணி உங்களை அற்புத அடையாளங்களாய் மாற பண்ணி கொண்டிருக்கிற கர்த்தர். அன்பானவர்களே, திக்கற்று நிற்கிற வேளையில வழி நடத்தும்படி பிரகாசிக்கிற வெளிச்சம் அவர். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்தினவர். இந்த நாட்களிலும் இருள் போன்ற வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையையும் வெளிச்சமாய் மாற்றும்படி அக்கினி ஸ்தம்பத்தினாலும் மேகஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம். இருப்பிலே வாழ்கிற மக்களுக்கு சிறையிருப்பின் நடுவிலே பிரகாசிக்கிற வெளிச்சமாய் தோன்றுகிற அருணோதயம் அவர். இந்த காரியங்களை எல்லாம் நாம் தியானித்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் இருளுக்குள் வாழ்கிற உங்களுக்கு ஒரு வெளிச்சமாய் சிறையிருப்பின் நடுவிலே பிரகாசிக்கும் வெளிச்சமாய் வந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். மேலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவர். அன்பானவர்களே, வழி தெரியாதபடி நிற்கிற யாக்கோபுக்கு உதவி செய்யும்படி இறங்கி வந்து யாக்கோபை ஆசீர்வதித்த கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வழி தெரியாதபடி நிற்கிறீர்களோ, வழிகாட்டியாய் பிரகாசிக்கிறோம், பிரகாசிக்கிற நட்சத்திரமாய் உங்க வாழ்க்கை மாற பண்ணுக அவர் இறங்கி வருகிற தெய்வமாய் இருக்கிறார். அன்பானவர்களே, சிறையிருப்புகளை மாற்றி விடுதலை தரும்படி தோன்றின அருணோதயமாய் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்.
என கண்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சிறையிருப்புகள் என்ன? எல்லா சிறையிருப்புகளையும் உடைத்து அற்புத அடையாளமாய் மாற்றுகிற தெய்வம் அவர். அதோடு மட்டுமல்ல, பாவ சிறையிருப்பிலிருந்து விடுபட முடியாதபடி தவிக்கிற உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் இறங்கி வந்தவர் அல்லவா? அந்த உன்னத தேவன் உங்கள் வாழ்க்கையில இந்த நாட்களிலே அருணோதயமாய் தோன்றி உங்கள் பாவ சிறையிருப்புகளை உடைத்து ஜெயமெடுத்து தர அவர் போதுமானவராயிருக்கிறார். மரண கண்ணிகளிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன். அன்பானவர்களே, நமக்கு விரோதமா எத்தனை எதிரிகள் தோன்றினாலும் ஆமான்களை அவர்கள் உண்டாக்கின தூக்கு மரத்திலே தொங்க வைக்கிற தெய்வம். அன்பானவர்களே, மொர்தெகாய் அற்புத விடுதலை பெற்று ராஜ அரண்மனையிலே உபசரிக்கப்படுவதையும் அவருக்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமான் தூக்கிலிடப்படுவதையும் பார்க்கிறோம். அன்பானவர்கள், இந்த நாட்களிலே பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? மரண கண்ணிகளை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? நான்கு நாட்களுக்கு பின்பு உயிரோடு எழுப்பி லாசருவை உயிரடைய செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அருணோதயமாய் எழும்ப வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அந்த உன்னத தேவனை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இக்கட்டுகளிலிருந்து விடுவித்து ஜெயம் எடுத்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஆறுல தாவீது சொல்கிறான், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவருடைய எல்லா இடுக்கண்களிலிருந்தும் விடுதலை உண்டாக்கினார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த உன்னத கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். நம்பிக்கையின் சிறகுகளாய் மாறுவோம். அவர் உங்கள் வாழ்க்கையில உன்னதத்தின் அருணோதயமாய் தோன்றி ஜெய கிறிஸ்துவாய் விளங்குவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிறப்பின் மகத்துவத்தை கொண்டாடுகிற இந்த மாதத்திலே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை குறித்து தியானித்தோம். உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இந்த தியானித்த ஒவ்வொரு மக்கள் மேலும் குடும்பங்களின் மேலும் தனிநபர் மேல் வந்து உன்னதத்தின் அருணோதயமாய் விளங்கும்படி நான் செபிக்கிறேன். ஆவியானுடைய வழி நடத்துதலுக்கும் பாதுகாப்புக்கும் ஆளுகைக்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாரோடைய வாழ்க்கையில உன்னதத்தின் அருணோதயமாய் தோன்றி சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் முடிசூட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானுடைய வழிநடத்துதலின் கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த ஆண்டிலே கடைசி நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். கர்த்தர் நீர் ஜெய கிறிஸ்து என்பதையும் இழந்து போனதை தேடி ரட்சிக்கும்படியாய் வந்தவர் என்பதையும் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. மகிமையின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும். எல்லா மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.